சிட்டின்றாங்க, சும்மா சிட்டியாம்ல இது சும்மா சிட்டியா? இந்த மாதிரி அது என்ன ரோடியா அது? ஆ ஓட ஓட பாதை கூட நல்லா இருக்குமியா. மண்ணு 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 மண்ணுன்னு கல்லுண்டு இது ஓட பாதை காட்டிலையும் வேற மாதிரி இருக்கு. வாரியா இது என்ன மனசாட்சி வேணாமாயா? யாரு ரோடு? சர்க்கார் ரோடு, மதுரை மாநகராட்சி ரோடு. யாரு ரோடு? யாரு போட்ட ரோடு? மதுரை மாநகராட்சி போட்ட ரோடு.
எப்போ தம்பி பண்ணலாம்?
வருது பாரு, வருது பாரு, பள்ளம் வருது பாருன்னு மாதிரி அவரு இதெல்லாம் பள்ளம் வந்தால் டிராஃபிக் ஆகாதான்.